அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகிறது? இந்த 2026ஆம் ஆண்டில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பெருவாரியான கிரகநிலைகள் உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் நினைப்பதை விட மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து நிறைவாக இந்த 2026ஆம் ஆண்டில் கிடைப்பதோடு மட்டுமல்லாது நீங்களே வியக்கத்தக்க வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொன்ன பல காரியங்களை விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல காரியங்கள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த 2026ஆம் ஆண்டை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைப்பதை விட பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல வெற்றி வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல காரியங்கள் முற்றிலுமாக விலகி உறுதியாகவே முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த வேளையில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நீங்களே வியக்கத்தக்க வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டில் மிக முக்கியமான கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அவை அனைத்தும் மிகவும் சிறப்பாகவும் அதீதமான நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வருகின்றன. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சிக்கல், சிரமம் எதுவும் ஏற்படாத வகையிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் முழுமையாக 2026ஆம் ஆண்டில் ஜென்மராசியை விட்டு விலகுகிறாருங்க. ஜனவரி மாதம் ஜென்மராசியில் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய குரு பகவான் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ஜூன் மாதத்தில் முழுமையாக ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்தில் நுழைகிறார். பொதுவாக எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஜென்மத்தில் வலம் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்புதான். ஏனென்றால் ஜென்ம குருவாக இருந்தாலும் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விடுகிறாருங்க. 60% மேல் ஜென்மராசியில் கடந்து தனஸ்தானத்தை நோக்கி மிக வலுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறார். தனஸ்தானத்தில் முழுமையாக இந்த வருடத்தின் பிற்பகுதியில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். குரு பகவான் உச்சம் பெறுவது தனஸ்தானம் என்பதால் ரெட்டிப்பு நன்மை உண்டு. பொதுவாகவே தனஸ்தானத்தில் குரு வலம் வருவது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் நிறைந்த மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ரெட்டிப்பு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் போன்றவற்றிற்கு முற்றிலுமாக விடிவு காலம் பிறக்கக்கூடிய வகையிலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையிலும் பல நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த வேலையை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை விட ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயம் அபரிவிதமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகக்கூடிய இந்த வேளையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் புத்திரக்காரகரின் அருளால் கிடைக்கும். திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் நீங்கள் நினைப்பதை விட வெற்றிகரமாகவும் சிறப்பாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதைவிட பண வரவு மேம்படக்கூடிய வகையில் நல்ல வேலை, நிரந்தர வருமானம் என்று சொல்லக்கூடிய வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை குரு பகவான் மாற்றி கொடுக்கிறார். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த மனஸ்தாபம் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் விலகி நன்மை நிறைந்த பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வலுவாக சனி வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி மார்ச் மாதம் முதல் முழுமையாக கர்மஸ்தானத்தில் அமர்கிறார். எப்படி பார்த்தாலும் சனியினுடைய அமைப்பு இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் உறுதியாகவே தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் முழுமையாக விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இந்த 2026ஆம் ஆண்டு துவக்கத்திலிருந்து முடியும் வரைக்குமே மிகப்பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிமையாக கைகூடக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வரும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் படித்து முடித்துவிட்டு நிரந்தர வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்கு முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். நிரந்தர வேலை வாய்ப்பு அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது தொழில் வியாபார ரீதியான மிக சிறப்பான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு 9ஆம் இடமான பாகியஸ்தானத்தில் இந்த வருடத்தில் நவம்பர் மாதம் வரை வலம் வருகிறார். அதை தொடர்ந்து அஷ்டமத்தில் அமரப்போகிறார். அதே போன்று மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான 3இல் நவம்பர் மாதம் வரை வலம் வருகிறார். அதை தொடர்ந்து இந்த வருடத்தின் இறுதியில் மிக வலுவாக தனஸ்தானத்தில் நுழைய போகிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு இந்த இரு வருடத்தின் இறுதியில் மாறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வருடம் முழுவதும் அற்புதமான அமைப்பில் வலம் வருவதால் கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது இந்த 2026ஆம் ஆண்டில். எனவே நீங்களே வியக்கத்தக்க வகையில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிதுன ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. மங்களக்காரகரான செவ்வாயின் அமைப்பை பொறுத்தவரை இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே உச்சம் பெறுகிறாருங்க. ஜனவரி 14 முதல் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரப்போகிறார். இரு வருடத்திற்கு ஒரு முறை உச்சம் பெறும் மங்களகாரகரான செவ்வாயின் அமைப்பில் இந்த வருடத்தில் அவர் உச்சம் பல பெறுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதுமே பெரும்பாலும் மிகவும் சாதகமான அமைப்பிலும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற கிரகங்களான சுக்கிரன், சூரியன், புதன் என இந்த முக்கூட்டு கிரகங்கள் மூன்றும் 12 இடங்களிலும் மாறி வலம் வரப் போகின்றன. அதே போன்று சந்திரன் 12 இடங்களில் 12 அல்லது 13 முறை வலம் வரப்போகிறார். இந்த கிரகநிலைகள் மாதம் ஒரு முறை துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வேளையில் சில நேரங்களில் சிக்கல்கள் வந்தாலும் அவற்றை துரிதமாக கடந்து செல்லக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்தி கொண்டால் நெருக்கடிகளும் சிரமங்களும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த 2026ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களால் இயன்றவரை அன்னதான உதவி செய்யுங்கள். நினைப்பதை விட தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு வெற்றிகரமாக கைகூடும்.